பீட்ரூட் பொரியல் ஈஸியாக பொரிக்கலாமா? சிம்பிளாகவும் இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள்: பீட்ரூட் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பீட்ரூட் தோல் சீவிட்டு அலசிட்டு இது மாதிரி கட் பண்ணி அரிஞ்சிட்டு போட்டு கழுவாதீங்க. பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு, மஞ்சாத்தூள், உப்பு. இதுக்கு ஒரு பச்சை மிளகாய் நீட்டாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு போட்டுருங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதை மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதங்கலை, இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு வதங்கிருச்சு. இப்போ நம்ம பீட்ரூட் அலசி அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா சேர்த்து ஒரு கலர் கலருங்க எண்ணெயில். எண்ணெயில் இது மாதிரி கலருங்க. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருங்க. அதில் தண்ணி கொஞ்சோண்டு, அது வேகிற அளவு தண்ணி. இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கலரிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் காய், ஒரு ஆள் சாப்பிட்ற காய் தான், அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சே செய்யுங்க. அவ்வளோதான், காய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, காயும் வெந்துருச்சு. காலையில் காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போகிற ஒரு ஆளுக்கு இதை செஞ்சால் ஈஸியாக முடிஞ்சிடும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.